Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து குறைஞ்சது நம்மக்கிட்ட ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதுங்க. அதை வச்சு நம்மளால் மாதங்கண்டா ஒரு இன்கம் வந்து அச்சீவ் பண்ண முடியும். என்னோடய அனுபவத்தில் நான் வந்து இதை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு தையல் மிஷின் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்னு நினைக்கலாம். நமக்கு என்னென்ன தைக்க தெரியுமோ அதை வந்து நம்ம அதை தைச்சே வந்து நம்ம வந்து நம்மளால் வந்து இன்கம் வந்து சம்பாதிக்க முடியும். இப்போ வந்து சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து ஒரு தையல் மிஷின் தான் இருக்குது, அதில் சும்மா தைக்க மட்டும்தான் தெரியுது அப்படின்னா அவங்க வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் வாங்கி தைக்கலாம். ஏதாவது வந்து கிழிஞ்சது இந்த மாதிரி வந்து சாரீக்கு ஃபால்ஸ் வைக்கிறது, புடவை ஓர் அடிக்கிறது, லுங்கி அடிக்கிறது, லுங்கி ஓர் அடிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய ஒர்க்கெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து வாங்கி செய்யலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புது புடவையே வந்து ஓரடிச்சு தான் வந்து வருது. அது இல்லாமல் லுங்கியும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போல்லாம் ஓரம் மூட்டி தான் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது நம்ம கேட்டு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கூட நம்ம வந்து அந்த மாதிரி சும்மா தைச்சி கொடுக்கலாம். நிறையா பேர் வந்து என்ன நமக்கு தைக்க தெரியுமோ அதை வச்சு நம்ம வந்து தைக்கிறதுல சம்பாதிக்க முடியும். இது பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணுற எல்லா ஒய்ஃப்க்குமே வந்து இந்த கேர்ள்ஸ்க்குமே வந்து உமன்ஸ்க்குமே வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் வந்து இந்த டைலரிங். டைலரிங் செஞ்சு நான் வந்து நஷ்டம் ஆகிட்டேன், எனக்கு வந்து அதில் நான் வந்து சம்பாதிக்க முடியல அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யாருமே கிடையாது. இன்றைக்கி வரையும் நிறைய பேர்த்தில் வந்து தனியாக ஒருத்தராக வந்து பாடுபடுறவங்க, வீட்டில் தையல் தொழில் செய்கிறவங்களும் ஒருத்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த தையல் மிஷின் வந்து சப்போர்ட் பண்ணுது. நமக்கு மிஷின் அப்படின்னு பார்த்தா அது ஒரே ஒரு தடவை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது தான். அதுக்கப்புறமேலு வர்றது எல்லாமே நமக்கு அதில் வந்து இன்கமாக தான் இருக்கும். அதனால் எப்படியாவது நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்டில் கூட மிஷின் வாங்கி வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகலாம். இப்போ பாவாடைலாம் ஓரடிக்க கொடுக்குறாங்க, இல்லைன்னா புது பாவாடையே பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி மட்டும்தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து அதில் அந்த தையல் வந்து போட்டு போட்டு கொடுக்க வேண்டிய ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். தாவணிக்கெல்லாம் வந்து லேஸ் வைக்கிற ஒர்க் இருக்கும். இந்த மாதிரி வந்து துண்டு மடிச்சு தைக்கிறது இருக்கும். இந்த மாதிரி ஒரு துண்டுக்கு 1.25 ரூபா, 1 ரூபா 50 காசு அந்த மாதிரி எல்லாம் வந்து தருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து நிறையா இடத்துல கேட்டு பார்க்கணும், விசாரிக்கணும். யார் மூலியமாவது வந்து ஏதாவது கான்டாக்ட் ஆகி நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எதை பற்றியுமே வந்து தெரிஞ்சுக்க முடியாது. ஏதாவது நம்ம ஸ்டெப் எடுத்தால் தான் வந்து அதுக்கான வேலையை நம்மளால் வந்து பண்ண முடியும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இது எல்லாமே வந்து கற்றுக்க கிடையாது, இது மாதிரி வந்து செய்யவும் கிடையாது. நான் சொல்கிறேன், ஆனால் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு ஐடியாக்காக தான் வந்து இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். தைக்கிறதுல இந்த மாதிரி தைக்க மட்டும் தெரிஞ்சிருந்தால் நம்ம இந்தந்த வேலையெல்லாம் கூட வந்து செய்யலாம். நான் பழகுனது பார்த்திங்க அப்படின்னா வந்து எங்கள் ஜென்ஸ், நான் வந்து லேடிஸ் ஸ்டைலை அதுதான் வந்து ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன்.
இப்போ ஒரு 1 இயர் பக்கமாக நான் வந்து கிளாஸ் போனேன். கம்பல்சரி A to Z எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி பழகினேன். நான் வந்து கடை வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பழக கிடையாது. கற்றுக்குறோம், அதை முழுசாக கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் வந்து எல்லாத்தையுமே வந்து கற்றுக்கிட்டேன். அப்பயுமே வந்து நான் கடை வைப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இல்லை, நிறைய பேர்த்துக்கு தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மிஷின் இருக்குது, நம்மளோட துணிகளையாவது நம்ம வந்து தைச்சிக்கலாம், அதுக்கு கொடுக்குற கூலியாவது நமக்கு வந்து மீதியாகும் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்து கற்றுக்கிட்டது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆவரேஜாக ஒரு ப்ளவுஸ்க்கு 250 ரூபா, லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங் போட்டு தைக்கிறதுக்கு 250 ரூபா வாங்குகிறோம். இதுவே வந்து டிசைன் பண்ணினோம்னா ஒரு 300, 400, 500 நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஆகுது. இப்போ நம்ம அதுவே வந்து வெளியில் கொடுத்து தைக்கிறதுக்கு பதிலாக நம்ம தைச்சோம் அப்படின்னாவே அந்த 500 வந்து நமக்கு மீதி தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து கற்றுக்கிட்டது. அது இல்லாமல் எனக்கு அந்த பொண்ணு இருக்கா அப்படிங்கிறனால அவளுக்கு அழகழகாக வந்து தைச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கற்றுக்கிட்டேன். மிஷின் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்கார் வந்து ஜென்ட்ஸ் டெய்லர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒரு பெடல் மிஷின், ஒரு பவர் மிஷின், ஓவர்லாக் மிஷின் இது எல்லாமே வந்து வச்சுருந்தார். அதில் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டேன். பெடல் மிஷினில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டது பார்த்திங்க அப்படின்னா சட்டை தான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமேலு தான் வந்து கிளாஸ் போய் 1 இயர் கிளாஸ் போய் இந்த மாதிரி ப்ளவுஸு இது எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். இதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா நான் கிளாஸ் போகிறப்பெல்லாமே டிசைன் ப்ளவுஸ் எல்லாமே அதிகமாக யாரும் போட மாட்டாங்க. இப்போ தான் வந்து டிசைன் ப்ளவுஸ் இதெல்லாமே வந்து போடுறாங்க. அதோடு வந்து நம்ம கற்றுக்கிட்டது நமக்கு இது நாள் வரையும் ஒரு 9 வருஷமாக வந்து தைக்கிற அப்படிங்கிறப்ப இந்த லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் தான் வந்து நான் வந்து இதை தொழிலாக எடுத்ததே. ரொம்ப வந்து ஒரு பொருளாதார சூழ்நிலை நெருக்கடி அப்படியெல்லாம் வரும்போது அடுத்த வழி என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து டைலரிங் கை கொடுத்தது. என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா காசு இல்லை அப்படின்னு சொல்லி நான் நினச்சி உட்காந்துருக்கிறப்பெல்லாம் அப்போ உடனே ஏதாவது வந்து ஒன்று ஆர்டர் வரும், வந்து இல்லைன்னா வந்து டெலிவரி ஆகும். எனக்கு அப்போதைக்கு அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிரும். இது நாள் வரையும் பார்த்திங்க அப்படின்னா நான் கஸ்டமர் வந்து வாங்குறாங்களோ இல்லையோ நம்மளோட வேலையை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு நான் எப்பயுமே வந்து வர்றதை நான் வந்து தைச்சி வச்சிருவேன். அப்படி தான் வந்து எப்பயுமே வந்து எனக்கு அது ஒரு ரோலிங்கில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்னோடய செலவுக்கும் வர்றதுக்கும் அது வந்து சரியாக போயிடுது. என்னாலேயும் வந்து மாதங்கண்டா இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு உள்ளார எப்பயுமே இருந்துகிட்டே இருந்தது. வீட்டுக்காரர் ஒருத்தர் மட்டும் கஷ்டப்படுறாரு, நம்மளால் முடிஞ்சது ஏதாவது செய்யணும், நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லா வீட்லேயுமே வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம அதே சமயம் நம்ம பார்த்திங்கன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்மளால் போய் வேலையும் செய்ய முடியாதா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாமே வந்து இது ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான இதுதான். உங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து ஒரு கம்மியான ஒரு இன்கம் வந்தது அப்படின்னாலுமே போக போக வருஷம் ஆக ஆக கஸ்டமர்ஸ் நிறைய பிடிக்க பிடிக்க நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த இன்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். நான் வந்து ஆரம்பத்தில் தைச்சது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து மாதமே வந்து ஒரு 2000 3000 அந்த மாதிரி தான் வரும். அப்போ அதுவே வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மாதம் கண்டா கம்பல்சரி ஒரு 10,000க்கு மேலேயே நமக்கு வந்து வந்துடுது. அப்படின்னு எப்படி நம்ம வந்து தைக்கிறோமோ அதை பொறுத்து. இப்போ ஒரு மாதத்துல அதிக நாள் தைக்காமல் விட்டுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். எல்லா நாளுமே நம்ம வந்து ஒரு நாளைக்கு 3 நாள் ப்ளவுஸ் 3 நாள் ப்ளவுஸ் அந்த மாதிரி முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து இன்கம் வரும். அந்த மாதிரி வந்து ஒரு 10,000க்கு மேலே 12,000 14,000 15 மீறி போனால் ஒவ்வொரு டைம் வந்து 17 20 அந்த மாதிரி எல்லாம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து என்னோடய எஃபோர்ட்டையும் வந்து நம்ம அந்தளவுக்கு போடணும். நமக்கு மாதம் கண்டா நம்ம வந்து தைக்காமலே இருக்கணும், மாதம் கண்டா ஆனால் வந்து ஒரு 10,000 வரும் 15,000 வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அதுக்கு தகுந்த உழைப்பையும் நம்ம வந்து போடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய இன்னும் கஸ்டமர்ஸும் பிடிக்கணும். நிறையா இப்போ நம்மக்கிட்ட 4 பேர் சேர்றாங்கன்னா 2 பேர் போக தான் செய்வாங்க. அதையெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது. அதனால நம்ம இன்னும் அதிகமாக கஸ்டமர்ஸ் பிடிக்கிறதுக்கான வழியை மட்டும்தான் வந்து பார்க்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நான் வந்து ஒரு சிலரெல்லாம் சொல்லலாம், நான் வந்து ரொம்ப உள்ளார இருக்கேன், எங்கள் வீடு வந்து ரொம்ப தூரமாக இருக்குது, எங்கள் வீட்டு பக்கத்தில் யாருமே இல்லை, என்னை நம்பி யாரும் தரமாட்டாங்க, எப்படி நான் வந்து கஸ்டமர் பிடிக்கிறது அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது முடியாத ஒரு விஷயந்தான். நம்ம தான் ஏதாவது வந்து எஃபோர்ட் போடணும், முயற்சி பண்ணணும், ஏதாவது ஆஃபர் மாதிரி கொடுக்கணும். இப்போ 3 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீயாக தைக்கலாம், இல்லை 5 ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீயாக தைச்சி தரேன். ஏன்னா 3ங்கிறதப்பெல்லாம் கம்மியாக தான் வரும். ஒருத்தவங்கக்கிட்ட ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சா ஒரு ப்ளவுஸ் ஃப்ரீயாக தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ அவங்க வந்து அந்த 5 ப்ளவுஸையும் சேர்த்தி கொடுப்பாங்க. நமக்கு வந்து இன்னொரு ப்ளவுஸும் வந்து எக்ஸ்ட்ராவாக தைக்கிறப்ப நமக்கு வந்து ஒரு 10 10 ரூபா 20 ரூபா அந்த மாதிரி கம்மி பண்ணி தைக்கிறப்ப அது ஒன்றும் நமக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியாது. வேலை வந்து நமக்கு இல்லைங்காமல் ரொட்டீனாக இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கிட்ட வந்து ஷேர் பண்ணினேன். எங்கள் வீட்டுக்காருமே வந்து எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் மாமியாரும் வந்து எங்கள் மருமக தைக்கிற அப்படி எதாவது தைக்கிறதா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லி வைப்பாங்க. நீங்கள் எடுத்து வச்சுட்டு என்கிட்ட கூட கொடுங்க, எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவோம். நானாகட்டும் எடுத்து வச்சுட்டு சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான் வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், நானே வந்து வாங்கிட்டு வந்துடுவேன், தைச்சிட்டு நானே கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துடுவேன் அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு வந்து அது ஒரு இதாக இருந்தது. இப்போ நம்ம வந்து டைலர் கடைக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு துணியை எடுத்து வச்சுட்டு ஒரு தடவை நம்ம அவங்க கடைக்கு போய் கொடுத்துட்டு வரணும். அதுக்கப்புறமேலு ஒரு தடவை நம்ம வந்து அவங்க தைச்சிட்டாங்களா இல்லையான்னு கேட்டு போய் ஒரு தடவை வாங்கிட்டு வரணும். சப்போஸ் போகிற நேரத்துக்கு அவங்க இல்லை அப்படின்னா அதுக்கு இன்னொரு தடவை வந்து போயிட்டு வர மாதிரியான வேலையும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி இல்லை அதுக்கு தனியாக வந்து ஏதாவது மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா லைனிங் வாங்கணும், லேஸ் வாங்கணும் அப்படின்னா அப்போ அந்த லேஸு லைனிங் இதெல்லாம் வாங்குறதுக்காக ஒரு தடவை வந்து போகணும். இப்போ என்கிட்ட வந்து ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா நானே வந்து அதுக்கான லைனிங், லேஸ், ஃபால்ஸு, அப்புறம் மணி, அப்புறம் இது இந்த மாதிரி வந்து என்னென்ன ஐட்டம்ஸ் வேணுமோ அதெல்லாமே நம்ம வந்து ஒரு டிசைன் வைக்கிறோம் அப்படின்னா அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போட்டு ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கான சார்ஜ் வந்து இவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கஸ்டமர்கிட்டையும் வாங்கிக்கலாம். இப்போ அவங்களுக்கு வந்து உட்காந்த இடத்துலையே வந்து வேலை முடியுது அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து சேர ஆரம்பித்தாங்க. நான் இருக்கிறது பார்த்திங்கன்னா சுற்றியுமே வந்து அக்கம் பக்கத்தில் வீடுங்கள் எதுவுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் வில்லேஜ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எல்லா டைலரையும் விடவுமே வந்து நம்ம ஏரியாவில் இருக்கிற டைலர் எல்லாத்த விடவுமே நம்ம எதுலையாவது வந்து பெஸ்ட்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிளாஸஸும் வந்து எடுக்கலாம், கிளாஸ் எடுக்கலாம். நம்ம வந்து நம்மளால் முடியும் அப்படின்னா, நமக்கு டைமிங் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம கிளாஸும் வந்து எடுக்கலாம். அதுலேயே வந்து ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஆரம்பத்தில் யாருமே வந்து வரல அப்படின்னாலும் போக போக ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படியே வந்து சேர்ந்து ஆரம்பிச்சிருவாங்க. கிளாஸஸுமே நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு 2-3 மாதம் மட்டும்தான், ஒரு பேட்ச் மட்டும்தான் வந்து என்னால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு மேலே ஏன்னா இப்போ வந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறாங்க, பழகுறாங்க அப்படின்னா நம்ம அந்த 1 ஹவரும் அவங்களுக்காக தான் நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி கண்டினியூவாக வரும்போது ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதுமே வந்து ரொம்ப தப்பு. இப்போ வந்தாங்க அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நேரம் ஒதுக்கி நம்ம வந்து சொல்லித்தரணும். அப்போ நான் வந்து வாங்கி வச்ச ப்ளவுஸு இதெல்லாமே வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் எஃபோர்ட் என்னால் போட முடியல அப்படிங்கிறப்ப நான் வந்து கிளாஸ் எடுக்கிறத வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு ஒன்லி ஸ்டிச்சிங்கோட மட்டுமே வந்து நிறுத்திட்டேன். இப்போ வந்து இந்த லீவ்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா மே மந்த் லீவ்லேயுமே நிறையா பேர் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்களா கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் வந்து என்னால் முடியல, எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையாகவும் இருக்குது. இருந்தாலும் வந்து நமக்கு முடியல, நம்ம இருக்கிறத வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாலே போதும், அதுக்கு மேலே வந்து குழந்தைங்கள பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா, இல்லை ஒரு வேளை உங்களுக்கு வந்து தைக்க தெரியும், தைக்கிறதுக்கு அதிகமாக துணி வரல அப்படின்னா இல்லை நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்கலாம். ஏன்னா கிளாஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு துணி கம்மியாக வரப்போ கிளாஸ் எடுக்கும்போது அந்த இதை பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் ஈவன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அப்புறம் கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி மிஸ்டேக்ஸ் இல்லாமல் வந்து தைச்சி கொடுங்க. அப்போ தான் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்ம இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு பிக்கப் பண்ண முடியும். நல்லா வந்து நமக்கு வந்து எப்படின்னா ஒரு பேச்சு திறமை வந்து இருக்கணும். எல்லா தொழில்லையுமே பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு கஸ்டமர் போகிற கஸ்டமரை கூட நம்ம வந்து ரிட்டர்ன் கொண்டு வரணும் அப்படின்னா நம்மளோட பேச்சு திறமையால் கொண்டு வர முடியும். அதனால் நமக்கு வந்து நல்ல ஒரு பேச்சு திறமை இருக்கணும். பேச தெரிஞ்சாதான் வந்து நம்ம ஒரு தொழில் வந்து செய்யவே முடியும். கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஒரு சிலர்லாம் மூஞ்சியில் அடித்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஏதாவது சொல்லிடுவாங்க, பேசுவாங்க, பண்ணுவாங்க. ஆனால் வந்து அந்த இடத்துல நம்ம வந்து எதுவுமே கோவப்படாமல் சரிங்க சரிங்க ஓகே, நம்ம எதாவது மிஸ்டேக்காக தைச்சிட்டா கூட என்ன தைச்சிருக்கிறீங்க நீங்கள், இப்படி தைச்சிருக்கிறீங்க, என் காசெல்லாம் வேஸ்ட்டாச்சு, இதுக்கு போய் இவ்வளோ கொடுத்துருக்குற அப்படின்லாம் வந்து சொல்லவும் செய்வாங்க. நிறையா அனுபவங்கள் உண்டு. அதை எல்லாமே வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் வந்து இந்த தொழில் வந்து செய்யணும். எந்த ஒரு தொழிலுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி, இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், நமக்கு இதில் வந்து எந்த விதமான கஷ்டமுமே கிடையாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி எந்த தொழிலுமே வந்து கிடையாது. எல்லா தொழிலுமே எல்லா விதமான இதுவுமே இருக்க தான் நமக்கு வந்து செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அதை பார்த்து நம்ம வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும். இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து அதிகப்படுத்தினேன். அதுக்கப்புறமே ஓரளவுக்கு வந்து நான் வந்து ஒரு ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது தைச்சா இது இவ்வளோதான், இதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம வந்து ஒரு ரேட் வந்து ஒரு ஃபிக்ஸ் பண்ணாமல் ஒரு குருட்டாம்போக்கில் நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட வாங்கவும் முடியாது. அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளையுமே வந்து அதிக கொண்டு போய்க்கணும் இல்லைங்களா? அது மாதிரி தான் இப்போ என்கிட்ட வந்து யாராவது ஏதாவது கஸ்டமர் கொடுத்தாங்க அப்படின்னா எனக்கு இது தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லி நான் ரிட்டன் வந்து திருப்பி கொடுக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ரிட்டன் திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து நமக்கு ஏதாவது தைக்க தெரிஞ்சதாகவே இருந்தாலுமே வந்து சரி அவங்களுக்கு அது தெரியாது, அவங்க வந்து அது மட்டும்தான் தைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. என்னோடய இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் பண்ணி நான் வந்து மாதங்கண்டா வந்து ஒரு 10 ரூபாய்க்கு குறையில்லாமல் நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து நம்ம தைக்கிறத பொறுத்து தானே இருக்குது. அப்புறம் கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு டைமும் வந்து கஸ்டமரை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளையும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறமேலே எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் தைக்கிறதுக்கான இதுவும் பார்ப்பேன். எல்லாமே வந்து ஒவ்வொரு டைமும் செக் பண்ணி செக் பண்ணி தான் தைப்பேன். எனக்கு இந்த வருமானம் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னுமே நம்ம வந்து அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா மேற்கொண்டு இன்னும் கடை வைக்கலாம், நிறையா கஸ்டமர்ஸ் பிடிக்கலாம், ஆர்டர்ஸ் எடுக்கலாம். ஆனால் வந்து நமக்கு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்க கொஞ்சம் பெருசாயிட்டாங்கன்னா கூட அவங்கவுங்க ஒர்க்கை அவங்க பார்த்துக்கிற அளவுக்கு இருந்துட்டாங்கன்னா கூட வந்து நம்ம வந்து மேற்கொண்டு இன்னுமே வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஆசையும் வந்து எனக்குள்ளார இருக்குது. ஆனால் வந்து குழந்தைங்க கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ளார தனியாக ஒரு கடை வைக்கணும் அப்படின்னு தான் பார்க்குறேன். நம்ம வந்து வீட்டில் தைக்கிறோம் அப்படிங்கிறதுனால நமக்கு நிறைய ரீடிங் எடுக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து வரதான் வந்து செய்யும். எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் வந்து ஒரு கடை மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து ஒரு ரூம் இருந்தது. அந்த ரூமில் ஒரு கடை மாதிரி தான் வந்து நமக்குன்னு ஒரு கடை ப்ரைவசியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருந்தேன். ஆனால் வந்து அதில் வச்சுருந்தா நீங்கள் வந்து இது வீட்டுக்குன்னு நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது, கடை மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்க, அதனால வந்து நீங்கள் இதை வந்து கடை கரண்டாக மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி அந்த பக்கத்தில் இந்த திங்ஸ் எல்லாம் நான் திருப்பி வீட்டுக்குள்ளாரையே ஹால்லேயே வந்து வச்சுட்டேன். இப்போ நாங்கள் வந்து வீட்லேயும் புழங்கிக்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதும் இருக்குது. அப்படிங்கிறனால ஒரு குறிப்பிட்ட யூனிட்டுக்கு மேலே போகும்போது தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறப்ப ஏன் இவ்வளோ யூஸ் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அப்போ வந்து இந்த மாதிரி தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு பார்த்துட்டு நம்மளை வந்து கடை கரண்ட்டாக மாற்ற சொல்லுவாங்க. ஆவரேஜாக கொஞ்சமாக தைக்கிற இதுலெல்லாம் வந்து நான் எதுவுமே வந்து அதிகமாக சொல்ல மாட்டாங்க. அப்படியும் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே அதிகமாக தைக்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி நம்ம வந்து மாற்றி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு சில டைம் பார்த்தாங்க பிடிச்சாங்க அப்படின்னா ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து இவ்வளோ ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு பேக் பெயின் வந்து வராதா அப்படின்னு சொல்லி. பேக் பெயின் வந்து வரும். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு சில டைம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சும்மா இருக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு வேலை தேவையில்லாமல் பண்ணிகிட்ருக்கும்போதோ இல்லை சும்மா படுத்திருக்கும் போதோ இல்லை ஃபோன் பார்த்துட்டு இருக்கும்போதோ என்ன தோணும், ஒரே ஒரு விஷயம், இதனால் நமக்கு ஏதாவது ஒரு 10 பைசா பிரயோஜனம் இருக்குதா அப்படின்னு தான் வந்து தோணும். அது அப்போ நான் அப்படி நினைக்கும் போது அடுத்த செகண்டே போய் அடுத்த வேலையை வந்து பார்க்குறதுக்கு நான் வந்து போயிடுவேன். இதே தான் நீங்களும் வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து தேவையில்லாத ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலையினால் நமக்கு ஏதாவது வந்து பணம் வருமா இல்லை அப்படின்னு தான் வந்து நினைக்க தோணும். இந்த இது இன்றைக்கி இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ரொம்பவே ஹாப்பி. நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்களும் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து வீட்டிலேருந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் வந்து கற்றுக்கோங்க. ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு தொடங்கணும் ஆமாம் வேணாமான்னு நினைக்கிறவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து செய்யுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல்.